வணக்கங்க. இன்னைக்கு செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை மற்றும் உலக திருக்குறள் மையம் இணைந்து திருக்குறள் உலக சாதனை மாநாடு விருது வழங்கு விழா மற்றும் செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி ஆசிரியர்கள் எழுதி வெளியிடும் புத்தக வெளியீட்டு விழாவுக்கும் என்னை சிறப்பாக விருந்தினராக நான் அங்கே போயிருந்தேன். எனக்கு அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து நான் செய்கிற சர்வீஸ் எல்லாம் பார்த்து அவங்க வந்து எனக்கு தியாக செம்மல்ங்கிற விருது எனக்கு கொடுத்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க புக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு ஆசிரியர்கள் வந்து அவங்களே புக் எழுதி அதை வெளியிட்டிருக்காங்க. அந்த புக்கை வந்து என் கையால் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அதனால் என்னை கூப்பிட்டு அவங்க அறுபத்தஞ்சு பேர்த்துக்கும் என் கையால் நான் புக்கு கொடுத்ததையும் வந்து நான் என்னோட பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அது போக அவங்களுக்கு வந்து என்னோட ஒரு சின்ன கிஃப்டாக அந்த அறுபத்தஞ்சு பேர்த்துக்கும் புடவை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது போக அந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்காக அந்த அங்கே இருக்கிற தொள்ளாயிரத்தம்பது பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, அதாவது அந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் பாட்டில் இல்லாமல் ஸ்டீல் பாட்டில் வந்து அங்கே தொள்ளாயிரத்தம்பது குழந்தைகளுக்கும் நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.